இருக்கும். யாரில் வந்திருக்கீங்க? யாராவது லைவ்ல வந்தீங்க அப்படின்னா ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. யார் வந்திருக்கீங்க அப்படின்றத நானும் தெரிஞ்சுக்கிறேன். வழக்கம் மிக முக்கியமாக ஒரு 3 கட்டுரைகளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கட்டுரைகளை பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி வணக்கம், யாரோ வந்திருக்கீங்க, வணக்கம். நேரலை லைவுக்கு ஒரு லைக் மெசேஜ் போடுங்க, லைக் தட்டி விடுங்க. இன்றைக்கும் நம்மளுடைய தமிழ் கவி உலகு வலையொலியினுடைய நேரலையில் நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக 2 கட்டுரைகளை கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி வந்து நேற்றைக்கே நம்ம திருக்குறள் பார்த்துருப்போம். ஆனால் திருக்குறள் நேற்று இன்னைக்கு பார்த்துருவோம். சமீபத்தில் கூட நான் இந்த திருக்குறளை கேள்விப்பட்டேன். செய்க பொருளை அப்படின்ற திருக்குறள் அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறள். இது வந்து ஒரு தடவை வந்து கரு பழனியப்பன் அவர்கள் இந்த திருக்குறளை மேடையில் சொல்லி நான் பார்த்தேன் ஒரு வீடியோவில், ஒரு காணொலியில். அந்த திருக்குறளை 759வது திருக்குறள், செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃகதனிற் கூரியதில் அப்படிங்கிற ஒரு திருக்குறள். இந்த திருக்குறள் தான் இன்றைக்கான நமது திருக்குறள். இந்த திருக்குறள் வந்து செயல் பொருள், பொருள் செயல் வகை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்குது. பொருள் செயல் வகை அப்படின்ற அதிகாரத்தில் இந்த திருக்குறளுடைய பொருள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, செய்க பொருளை, அதாவது பணத்தை சம்பாதித்து விடு. பணம் சம்பாதிப்பதற்கான வழியே வள்ளுவர் சொல்லி கொடுத்திருக்காரு. நிறைய வந்து நம்ம பள்ளி பாடங்கள்ல வந்து நம்ம அறத்துப்பால் பொருட்பால் படிச்சிருப்போம். அதில் வந்து பொருட்பாலில் வரக்கூடியதுதான் பொருளை எப்படி சம்பாதிக்கணும் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பற்றி வந்து பெரும்பாலும் நமக்கு பள்ளி பாடங்களில் சொல்லிக் கொடுக்கலாம் மாட்டாங்க. பள்ளி பாடங்களில் வந்து எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், படிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் பள்ளி பாடங்களில் சொல்லி தருவாங்க. ஆனால் வந்து பணத்தை எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பள்ளி பாடங்களில் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரிகள், இவங்கெல்லாம் வந்து மிக முக்கியமாக இவங்களோட வாழ்க்கையில பின்பற்றக்கூடியது இதுதான். செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃகதனிற் கூறியதில் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். அப்படின்னா பொருளை செய், அதாவது பணத்தை சம்பாதி. செருணர், செருணர்னா எதிரி அல்லது பகைவர் அப்படிங்கிற பொருள். வணக்கம், நிறைய பேர் வந்திருக்கீங்க. வந்தவங்க இந்த பகுதிக்கு ஒரு லைக் போடுங்க. எல்லாருக்கும் வணக்கம். செய்க பொருளை அப்படின்னா பணத்தை சம்பாதி. செருணர், செருணர்னா பகைவர், எதிரி. பகைவருடைய செருக்கு அறுக்கும். செருக்குனா திமிர். அடே எவ்வளோ திமிரா தௌலத்தா இருக்கான் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த திமிர், அந்த செருக்கை அறுக்கும், அந்த திமிரை அறுக்கக்கூடிய எஃகு அதனிர் வாளை விட கூர்மையானது. எஃகுனா இங்க வந்து வாள், அறுக்கக்கூடிய கத்தி அப்படிங்கிற பொருள். வாளை விட கூர்மையானது, அதை விட கூர்மையானது, வாளை விட, கத்தியை விட கூர்மையானது எது அப்படின்னா நாம் செய்யக்கூடிய பணம் தான். அதை விட கூர்மையானது எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளுடைய பொருள். செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனிற் கூறியது இல். அதை விட கூர்மையானது வேறு எதுவும் இல்லை. எது அப்படின்னா பணம். பணத்தை சம்பாதித்து விட்டால் எதிரியினுடைய எப்படிப்பட்ட திமிரையும் நம்மால் அடக்கிவிட முடியும். பணத்தை கொண்டு அப்படியே வெட்டி சாச்சிட முடியும். அதனால வந்து நீங்க பணத்தை சம்பாதிங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத இந்த திருக்குறளுடைய பொருள். திருக்குறளை மட்டும் இன்னொரு தடவை சொல்றேன். செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃகு அதனிற் கூறியதில். இந்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா பொருள் செயல் வகை அப்படிங்கிற அதிகாரத்துல ஒட்டுமொத்த 1330 திருக்குறள்ல 759வது திருக்குறள். இது பொருட்பால்ல வரக்கூடியது.
கூழியல் அப்படிங்கிற இயல்ல வரக்கூடியது இது. சரி, நம்ம வழக்கமா வந்து ஒரு திருக்குறள் பார்ப்போம், பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததா வந்து நாம இன்னைக்கு வழக்கம் போல ஒரு 2-3 கட்டுரைகளை பார்ப்போம். நான் படிக்கக்கூடிய, எனக்கு பிடித்த, நான் ரசித்த செய்திகளை வந்து கட்டுரையா கொண்டு வருவேன். அந்த வகையில இன்றைக்கும் வந்து ஒரு அழகான கட்டுரை. இந்த கட்டுரையிலே என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இதை வாசித்தால் நன்று, ஏனெனில் அவர்களுக்கு மட்டும்தான் இது புரியும். என்ன அப்படின்னா, பாசத்தையும் நேசத்தையும் வெளிப்படுத்த உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு. நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம நிறைய நேரங்கள்ல வந்து மன்னிப்பு கேட்க கூட யோசிப்போம், ஒரு மாதிரி வந்து ஈகோவோட இருப்போம். ஆனால் சில காலங்கள் கடந்த பிறகுதான் நமக்கு தெரியும், இந்த கர்மம்லாம் இந்த வாழ்க்கையில இல்லாமையே இருந்திருக்கலாம், இது தேவையில்லை, இதை கொண்டு என்ன சொல்றதுன்னா, வடிவேலு சொல்லுவார்ல, அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னுவாரு. அதனால இந்த ஈகோலாம் நம்ம வாழ்க்கையில நமக்கு தேவையில்லை. அதனால அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம யார் மேல கோவப்பட்டோமோ, யார் மேல ஈகோ பட்டோமோ அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு சந்தோஷமா நிம்மதியா அவங்க கூட சேர்ந்து வாழலாம். ஏன்னா இந்த வாழ்க்கை அவ்வளோ குட்டியானது. இத்தினூண்டு வாழ்க்கையை வச்சுக்கிட்டு நாம பண்ற ஆட்டம் அலப்பறைகள் இருக்குல்ல, இந்த ஆட்டம் அலப்பறைகள்லாம் வந்து ஒண்ணுமே கிடையாது. அப்படியே உஃபுன்னு ஊதுனா தூசு மாதிரி பறந்து போயிடும் அப்படின்றத வலியுறுத்துறது தான் இந்த கட்டுரை. இந்த கட்டுரை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, காலை நேரம், அலுவலகத்திற்கு நான் கிளம்பியாக வேண்டும். செய்தித்தாளை எடுத்து பார்க்கிறேன். கண்ணீர் அஞ்சலி அறிவிப்பில் எனது புகைப்படம். ஐயோ, என்னவாயிற்று எனக்கு? காலை நேரம், அலுவலகத்திற்கு நான் கிளம்பியாக வேண்டும். செய்தித்தாளை எடுத்து பார்க்கிறேன். கண்ணீர் அஞ்சலி அறிவிப்பில் எனது புகைப்படம். என்னவாயிற்று எனக்கு? நான் நன்றாகத்தானே இருக்கிறேன். ஒரு நிமிடம் யோசிக்கிறேன். நேற்று இரவு படுக்கைக்கு செல்லும் பொழுது எனது இடது மார்பில் கடுமையான வலி ஏற்பட்டது. ஆனால் அதன் பிறகு எனக்கு எதுவும் நினைவில் இல்லை. எனக்கு நல்ல தூக்கம் என்று நினைக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. அடுத்தது, காஃபி வேண்டுமே, என் மனைவி எங்கே? மணி 10 ஆகிவிட்டது. என் பக்கத்தில் படுத்திருந்த யாரையும் காணோம். அது யார்? கட்டிலில் கண்மூடி அசைவின்றி, ஐயோ நான் தானே, அப்படியானால் நான் இறந்து விட்டேனா? கதறினேன். அப்படியானால் நான் இறந்து விட்டேனா? கதறினேன். என் அறைக்கு வெளியே கூட்டமும் உறவுக்காரர்களும் நண்பர்களும் கூடியிருந்தார்கள். பெண்கள் எல்லோரும் அழுது கொண்டிருந்தார்கள். ஆண்கள் சோகம் கப்பிய முகத்துடன் இறுக்கமாக நின்றிருந்தார்கள். தெரு ஜனங்கள் உள்ளே வந்து என் உடலை பார்த்துவிட்டு போகிறார்கள். என் மனைவிக்கு சிலர் ஆறுதல் சொல்கிறார்கள். குழந்தைகளை கட்டிப்பிடித்து அழுகிறார்கள். நான் இறக்கவில்லை, இங்கே இருக்கிறேன் என்று கத்தினேன். ஆனால் என் குரல் யாருக்குமே கேட்கவில்லை. என் உடல் அருகே நான் நிற்பது கூட யாருக்கும் தெரியவில்லை. ஐயோ, என்ன செய்வேன் நான்? எப்படி அவர்களுக்கு தெரிவிப்பேன்? நான் மீண்டும் என் படுக்கை அறைக்கு சென்றேன். நான் இறந்து விட்டேனா? நான் என்னையே கேட்டேன். இறப்பு இப்படித்தான் இருக்குமா?
மீண்டும் நான் என் படுக்கை அறைக்கு சென்றேன். நான் இறந்து விட்டேனா? என்னையே நான் கேட்டேன். இறப்பு இப்படித்தான் இருக்குமா? என் மனைவியும் அம்மா அழுது கொண்டிருந்தார்கள். என் மகனுக்கு என்ன நடக்கிறது என்பது விளங்கவில்லை. எல்லோரும் அழுவதால் அவனும் அழுது கொண்டிருக்கிறான். நான் அவனை மிகவும் நேசிக்கிறேன். அவனை பிரிந்து என்னால் இருக்கவே முடியாது. என் மனைவி பாசமும் பரிவும் கொண்டவள். எனக்கு தலைவலி என்றால் கூட அவள் அழுவாள். அவளை பிரிய போவதை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அம்மா, நான் ஒரு குழந்தைக்கு தாயான போதும், என் அம்மா, நான் ஒரு குழந்தைக்கு தாயான போதும் இன்னமும் என்னை குழந்தையாகவே பார்ப்பவள். அப்பா கண்டிப்பானவர்தான் என்றாலும் அந்த வார்த்தைகளில் ஒவ்வொன்றிலுமே பாசம் நிறைந்திருக்கும். இதோ ஒரு மூலையில் நின்று அழுது கொண்டிருப்பவன், அட என் நண்பன். இதோ ஒரு மூலையில் நின்று அழுது கொண்டிருப்பவன், அட அவன் என் நண்பன். என் நண்பன் பகை மறந்து வந்திருக்கிறானே. சிறு தவறான புரிதல் எங்களை பிரித்து விட்டது. இருவரும் பேசி ஓராண்டுக்கு மேலாகிறது. அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அருகில் சென்று அவனை அழைக்கிறேன். ஆனால் என் குரல் அவனுக்கு கேட்கவில்லை. என் உடலை பார்த்து தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறார். ஆம், நான் தான் இறந்து விட்டேனே. அருகில் மாட்டப்பட்டிருக்கும் சாமி படங்களை பார்க்கிறேன். ஓ கடவுளே, எனக்கு இன்னும் சில நாட்கள் கொடுங்கள். என் மனைவி, பெற்றோர்கள், நண்பர்களிடம் எவ்வளவு அன்பு வைத்துள்ளேன் என்று வெளிப்படுத்த வேண்டும். என் மனைவி என்று வெளிப்படுத்த வேண்டும். என் மனைவி அறையில் நுழைந்தால் நீ அழகாய் இருக்கிறாய் என்று நான் கத்தினேன். நான் அவளால் என் வார்த்தைகளை நான் கத்தினேன் நான், ஆனால் அவளால் என் வார்த்தைகளை கேட்கவில்லை. உண்மையில் இதற்கு முன்னால் இவ்வாறு சொல்லவே இல்லை. இதற்கு முன்னால் வாழ்க்கையில் என் மனைவியை பார்த்து நீ அழகாய் இருக்கிறாய் என்று நான் ஒருபோதும் சொன்னதே இல்லை. ஆனால் இன்று சொல்ல எத்தனிக்கிறேன். நான் கத்துவது அவள் காதில் விழவே இல்லை. <laughs> அற்புதமா இருக்கு. கடவுளே, நான் கதேன், அழுதேன். தயவு செஞ்சு கட்டி அணைக்க, என் அம்மாவை ஒரு முறையாவது சிரிக்க வைக்க, என் அப்பா என்னை பெருமையாக நினைக்க வைக்க, என் நண்பர்களிடம் மன்னிப்பு கேட்க இப்போது நான் அழுதேன். திடீரென என் உடலை பிடித்து யாரோ உலுக்கினார்கள். அதிர்ந்து விழித்தேன். தூக்கத்தில் என்ன உளறல், கனவு ஏதாவது கண்டீர்களா என்றால் நிம்மதியானேன். என் மனைவியால் தற்போது நான் பேசுவதை கேட்க முடியும். இது என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணம். அவளை கட்டி அணைத்து, இந்த பிரபஞ்சத்திலேயே நீ மிகவும் அழகான மற்றும் பாசமான என் மனைவி, உன்னை நான் மிகவும் நேசிக்கிறேன் என்றேன் முதல் முறையாக. முதலில் அவள் பின்னர் என் அருகே வந்து என்னை அணைத்துக் கொண்டாள். அவளது கண்களிலிருந்து லேசாக கண்ணீர் வெளியேற துடித்தது. அது ஆனந்த கண்ணீர் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. இந்த இரண்டாவது வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. நண்பர்களே, இன்னும் நேரம் இருக்கிறது. உங்களது ஈகோவை புறம் தள்ளிவிட்டு உங்களது பாசத்தையும் நேசத்தையும் உங்களிடம் நெருக்கமானவர்களிடம் வெளிப்படுத்துங்கள். ஏனெனில் உங்களுக்கு பாசத்தையும் நேசத்தையும் வெளிப்படுத்த இரண்டாவது வாய்ப்பு ஒருவேளை கிடைக்காமல் கூட போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை அப்படியே முடிச்சிருந்தாங்க. பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் போட்டிருந்தாங்க. அதை தான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். கேட்டுட்டு இருக்க உங்களுக்கு இந்த பகுதி பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஏதாவது இந்த பகுதி பற்றி நான் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் அதை கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. லைவ்ல இருக்கிறவங்க இந்த லைவுக்கு ஒரு லைக் விருப்பம் தெரிவிங்க, இந்த நேரலைக்கு ஒரு விருப்பம் தெரிவிங்க. அற்புதமான கட்டுரை படித்த பொழுது ஒரு சில இடங்கள்ல அப்படியே நிறுத்தி நிதானித்து பிறகுதான் தொடர முடியும் அப்படின்ற அளவுக்கு எனக்குள்ளாக நான் முதல் முறையாக இதை படித்த போது எனக்குள்ளாக மாற்றத்தை உருவாக்கிய ஒரு அற்புதமான கட்டுரை இது. அதனால தான் அதையும் வந்து இங்கே பகிரணும் அப்படின்னு பார்த்தேன். அடுத்ததாக வந்து நம்மளுடைய தமிழ் கவி உலகு வந்து பிரிட்டிஷாரின் ஆவணங்கள் காட்டும் உண்மைகள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரையை படித்தேன். இந்த கட்டுரை வந்து நானுமே இன்னும் முழுசாக படிக்கல அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கட்டுரை என்ன சொல்லுது அப்படிங்கிறத நான் உங்களோட சேர்ந்து படித்து தெரிந்து கொள்ள ஆர்வத்தோட படிக்க தொடங்குறேன். என்னன்னா, இப்போது மெட்ராஸ் பற்றி எழுதப்படும் எல்லா கட்டுரைகளுக்குமான ஆதாரங்கள், தரவுகள் எல்லாமே பிரிட்டிஷ்காரர்களால் ஆங்கிலத்தில் முறையாக ஆவணப்படுத்தப்பட்டவை. நுட்பமான தகவல்களோடு, படங்களோடு, குறிப்பாக அந்த கால நிலவியல் வரைபடங்களோடு பிரிட்டிஷ் ஆவணங்கள் கிடைக்கின்றன. கடுமையான உழைப்பில் பண்டைய தமிழ் கல்வெட்டுக்களை ஆராய்ச்சி செய்து மொழிபெயர்த்தது போன்ற வேலை இது இல்லை. பிரிட்டிஷ் ஆவணங்களிலிருந்து தகவல் எடுத்து ஆராய்ச்சி செய்து மொழிபெயர்ப்பது போன்ற வேலை இல்லை இது. பிரிட்டிஷ் ஆவணங்களிலிருந்து தகவல்களை எடுத்து கட்டுரைகள் எழுதுவது நமது தமிழ் மரபிலேயே கல்வெட்டுக்கள் ஓலைச்சுவடிகளில் ஆவணப்படுத்துதல் என்று வரலாற்றை பதிவு செய்வது மரபில் ஊறியிருந்தாலும் அவையெல்லாம் பெரும்பாலும் அரசர்களின் பெருமைகளை புலவர்கள் பாடுவதோ, சித்த வைத்திய குறிப்புகளோ அல்லது கடவுள் வாழ்த்தோ அல்லது அகத்திணை புறத்திணை பாடல்கள் என்று மட்டிலுமோ நின்றுவிட்டன. ஆனால் பிரிட்டிஷாரர் வந்த பிறகுதான் ஆவணப்படுத்துதல் புது பரிமாணத்தை அடைந்தது. இது என்ன அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிலத்தை அங்குலம் அங்குலமாக அளந்து மேப் தயாரித்த இங்குள்ள ஒவ்வொரு ஜாதியையும் அதன் எண்ணற்ற துணை ஜாதிகளையும் குறித்து கொண்டார்கள். ஒவ்வொரு ஊரையும் அங்குள்ள சாதாரண மக்கள் வழக்கங்களையும் அவர்களது நம்பிக்கைகளையும் பிரிட்டிஷாரர் தொகுக்க ஆரம்பித்தார்கள். காரணம், இந்தியா போன்ற பல்வேறு முரண்பட்ட சமூக பழக்கம் நம்பிக்கை கொண்ட சிக்கலான நிலவமைப்பை அதற்கு முன் வேறெங்கும் பார்த்ததில்லை. தேசத்தை திறமையாக நிர்வகிக்க தகவல்களை சேகரித்து ஆவணப்படுத்த வேண்டிய அவசியத்தை உணர்ந்தார்கள். அதுவும் ஒரு வகையில் அவங்களுடைய கொஞ்சம் சுயநலம் இருந்திருக்கு. எழுதிய ஒரு குறிப்பு இன்றும் எழும்பூர் காப்பகத்தில் ஆவணத்தில் உள்ளது. அதில் அவர் நமது பிரிட்டிஷ் ஆட்சியில் நிர்வாகம் தொடர்பான ஆவணங்களின் எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டே வருவதால் அதையெல்லாம் பாதுகாக்க ஒரு கட்டடம் மற்றும் அரசு அலுவலர் தேவை என்று சொல்லியுள்ளார். அவருடைய குறிப்பை ஏற்று அன்றைய ஜார்ஜ் கோட்டையின் வடக்கு மூலையில் ஒரு சிறு கட்டிடத்தை உருவாக்கினார்கள். அதுதான் தமிழ்நாட்டின் முதல் ஆவண காப்பகம். பிறகு அந்த கட்டடம் சென்னை எழும்பூருக்கு மாற்றப்பட்டது. சென்னப்ப நாயக்கர் பிரான்சிஸ் டேவுக்கு சென்னையை விற்ற ஆவணம் தங்கமுலாம் சட்டத்தகடு பிர்மான் என்று சொல்வார்கள். அதை வந்து பிர்மான்னு சொல்லுவாங்களாம். ஒன்று இங்கு உள்ளது. எங்க இருக்குன்னா எழும்பூர் ஆவண காப்பகத்துல இருக்கு. சென்னப்ப நாயக்கர் பிரான்சிஸ் டேவுக்கு சென்னையை விற்ற அந்த ஆவணம், அது வந்து தங்கமுலாம் பூசப்பட்ட ஒரு ஆவணம், சட்டத்தகடு, அதை பிர்மான் என்று சொல்வார்கள். அது எழும்பூர் ஆவண காப்பகத்தில் இப்போதும் உள்ளது. ஒன்று இங்குள்ளது. அதுதான் இங்கு வந்த முதல் ஆவணம். தஞ்சாவூரின் மோடி ஆவணங்கள் முதல் டச்சுக்காரர்கள் ஆவணங்கள் வரை அன்றில் நரிவேட்டை எங்கெல்லாம் நடந்தன என்ற எல்லாமே இங்குள்ளன. இதெல்லாம் வேற வச்சிருக்காங்களா? ஆவணங்கள் மட்டுமல்ல, இங்கு 5 லட்சம் அரிய புத்தகங்கள் உள்ளன. அது ஒரு அறிவு சுரங்கம். இப்போது தமிழ்நாடு மாநில வரலாற்று ஆய்வு ஆவண காப்பகம் என்ற பெயரில் இது செயல்படுகிறது. ஆவண தயாரிப்பில் எட்கர் தர்ஸ்டனின் உழைப்பு மகத்தானது. எழும்பூர் மியூசியத்தில் 1885 முதல் 1908ஆம் ஆண்டு மேற்பார்வையாளராக இருந்தவர் எட்கர் தர்ஸ்டன். இவரும் கே ரங்காச்சாரி என்ற இந்தியரும் இணைந்து Castes and Tribes Southern India என்கிற 7 பெரிய ஆவணங்களை உருவாக்கியுள்ளார்கள். தென்னிந்தியாவில் 300க்கும் மேற்பட்ட ஜாதிகள், அடைப்புக்குறியில பழங்குடிகள் வந்து தனி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது இல்லாம 300க்கும் மேற்பட்ட ஜாதிகளை பற்றி ஆவணப்படுத்தியிருக்காங்க போல. ஜாதிகள் பற்றி ஆராய்ச்சி செய்து பெரிய ஆவணத்தை உருவாக்கியுள்ளார்கள். அந்த காலத்தில் எட்கன் ஆராய்ச்சியின் பொருட்டு ஒவ்வொரு கிராமமாக சென்று உங்கள் சாதி என்ன, உங்கள் தொழில் என்ன, உங்கள் வருமானம் என்ன, உங்கள் வாழ்க்கை தரம் என்னவென்று கேட்டு அவர்களை பற்றி தகவல்களை சேகரிப்பாராம்.
என்ன இருந்தாலும் நாம் படிக்காதவர்கள் தானே, நம்மை கொன்று நமது உடலை பதப்படுத்தி எக்மோர் மியூசியத்தில் வைத்து விடுவார்கள் என்று அந்த கால மக்களில் பலர் பயந்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் தூக்கு மேடைகளை பற்றியும் தூக்கு போடும் கயிற்றை, வணக்கம் முத்துராமன், முத்துராமனா, வணக்கம் இசக்கியம்மாள், வாங்க. சரி தொடருவோம். நன்றி, வணக்கம், வாங்க. எங்க விட்டுருந்தேன்னா தூக்கு போடும் கயிறு பற்றி பார்த்திருந்தோம். கிராமம் கிராமங்க சென்று அதெல்லாம் பண்ணுவாங்க. அவர்களை பற்றி தகவல்களை சேகரிப்பார்கள். என்ன இருந்தாலும் நாம் படிக்காதவர்கள் தானே, நம்மை கொன்று நமது உடலை பதப்படுத்தி எக்மோர் மியூசியத்தில் வைத்து விடுவார்கள் என்று அந்த மக்களில் பலர் பயந்திருக்கிறார்கள். அதனாலதான் எந்த தகவலுமே கொடுக்காம போயிட்டாங்க உங்களுக்கு. இன்னும் சிலர் தூக்கு மேடைகளை பற்றியும் தூக்கு போடும் கயிற்றை கேட்கிறார்கள். தகவல்களை கொடுத்தால் நம்மை தூக்கில் போட்டு விடுவார்கள் என்று பயந்துள்ளார்கள். அதை மீறியும் அவர் சாதிகளை பற்றி எடுத்த கணக்கெடுப்பு என்று அனைவராலும் கட்டுரைகள் எழுத, நாவல் எழுத பயன்படுகிறது. பிரிட்டிஷ் காலத்தில் மதராஸில் தொடங்கப்பட்ட அருங்காட்சியகத்தை மேற்பார்வையிடும் பொறுப்பை பிரிட்டிஷ் அதிகாரிகள் தான் செய்தார். மருத்துவர். இந்தியாவில் பல ஊர்களிலிருந்து பணி மாற்றுதலாகி அல்லது இராணுவத்தில் மருத்துவராக இருந்த பிறகு பணியிடம் மாறி மெட்ராஸுக்கு வந்தவர்கள். அதில் ஜார்ஜ் பைடி குறிப்பிடத்தக்கவர். பைடியா ஃபைடியான்னு தெரியல, இங்க பைடி அப்படின்னு போட்டிருக்கு, நம்ம தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் தெரியல. குறிப்பிடத்தக்கவர் நம்ம ஃபைடின்னு வச்சுக்கலாம். ஃபைடிக்கு பிறகு இவர் லண்டனில் உள்ள கிங் கல்லூரியின் மருத்துவ பள்ளியில் படித்திருந்தாலும் மருத்துவ தொழிலை தொடரவில்லை. மெட்ராஸ் அருங்காட்சியக பொறுப்பை ஏற்கிறார். இவர் பழங்கால நாணயங்கள் சேகரிப்பதில் ஆர்வம் அதிகம். அதே போல இறந்த விலங்குகளின் எலும்பு கூடுகளை சேகரிப்பதில் ஆர்வம் அதிகம். ஒருவேளை அதனாலதான் நம்மளையும் வந்து எலும்பு கூடாக்கி பாடம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் பயந்து அவர்கிட்ட தகவல்களை கொடுக்காம இருந்தாங்களோ. எலும்பு கூடுகளை சேகரிப்பதில் ஆர்வம் அதிகம். அதைவிட ஆர்வம் இறந்து போன மனித உடல்களை சேகரிப்பது. கரெக்டு தான் போல இருக்கு. திராவிட சாதிகள் பற்றியும் பழங்குடியின மக்கள் பற்றியும் ஆய்வு செய்யும் பொறுப்பை பிரிட்டிஷ் அரசு தர்ஸ்டனுக்கு வழங்கியது. 8 ஆண்டுகள் கடுமையான உழைப்பில் நடக்கிறது. ரங்காச்சாரி ஐயங்கார் இவருக்கு உதவியாளராக சேர்கிறார். அந்த ஆய்வின் முடிவில் தென்னிந்திய இன வரைவியல் குறிப்புகள் தலைப்பில் 2 தொகுதிகளை வெளியிடுகிறார்கள். தென்னிந்திய சாதிகளும் பழங்குடிகளும் என்ற நூலை 7 தொகுதிகளாக வெளியிட்டார். அந்த நூலில் தென்னிந்தியாவை சேர்ந்த 2000 சாதிகள் மற்றும் பழங்குடியினரது இன வரைவியல் தகவல்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டுள்ளன. எட்கர் தர்ஷனுக்கு மனித உடல்கள் கிடைப்பது சிரமமாக இருந்துள்ளது. காரணம், இங்குள்ள எரிக்கும் பழக்கம். உடல்களை புதைத்தால் கூட அதை தோண்டி எடுக்க முடியாது. காரணம், இங்குள்ள மக்களின் நம்பிக்கை. அதற்காக அனாதை சடலை சேகரிக்க ஆரம்பித்தார். அவர் எதுக்கு சடலத்தை எல்லாம் சேகரித்தார்? இந்த உடல்களை வைத்து என்ன செய்தார்? அந்த கேள்விக்கு அடுத்தது வராங்களா? இந்த உடல்களை வைத்து என்ன செய்தார்? என்ன செய்தார் என்றால், தினமும் கையில் ஒரு டேப்பை வைத்துக்கொண்டு அந்த மண்டையோட்டை அளப்பார், பற்களை ஆய்வு செய்வார், எலும்புகளின் உறுதியை சோதிப்பார். ஆமாம், தர்ஸ்டன் செய்தது மானிடவியல் என்னும் மனித இனம் பற்றிய அறிவியல் ஆய்வு. ஓ சரி. திராவிட குடும்பங்களில் எப்படி மண்டையோடு, அப்போதெல்லாம் டிஎன்ஏ ஆய்வு வந்திராத காலம் அப்படின்னு அடைப்புக்குறியில போட்டிருக்காங்க. எப்படி மண்டை ஓடு உள்ளது, இவர்கள் எல்லோரும் ஒரே இனக்குழுவா, இது ஆரியர்களா, இந்த மண்ணின் பூர்வக்குடிகள் யார் என்று ஆய்வு செய்து கொண்டிருந்தார். இவர் என்ன பிணத்தை வைத்து ஆய்வு செய்கிறாரே என்று எல்லோரும் பயந்தார்களாம். ஆனால் தர்ஸ்டன் பார்க்கும் வேலைதான் அப்படி அச்சமூட்டியதை தவிர அவர் கனிவானவர். இந்த மண்ணை நேசித்த ஆங்கிலேயர்கள் அவரும் ஒருவர். மண்ணையும் மக்களின் உணர்வுகளையும் மதித்து அவர்களின் கலாச்சாரத்துக்கு மதிப்பளித்தவர். தர்ஸ்டனின் ஆங்கில நூல்களை சு ரத்னம் மொழிபெயர்த்துள்ளார். ரத்னம் தஞ்சை சரபோஜி மன்னர் அரசினர் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். நூலின் 7 தொகுதிகளையும் தென்னிங்களும் குடிகளும் என்கிற பெயரில் தர்ஷனுடன் என்கிற பெயரில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்காக மொழிபெயர்த்துள்ளார். எட்கர் தர்ஸ்டனுடன் ஒரு மானுடவியல் ஆய்வாளர் ஊர் ஊராக அலைந்து மண்ட ஓடுகளை சேகரித்து ஆய்வு செய்தார். தோடர், காடர் என்று தேடி தேடி காடு மலையெங்கும் சுற்றி அவர்களோடு தங்கி அவர்களின் திருமணம், இறப்பு சடங்குகளை உன்னிப்பாக கவனித்து எல்லாவற்றையும் பதிவு செய்துள்ளார். பழங்குடிகளை தேடி அலைந்த தனது பயணம் பற்றி கூட தர்ஸ்டன் அவரே எழுதியுள்ளார். ஒரு முறை வால்பாறைக்கு போன போது அங்குள்ள மக்கள் தர்ஸ்டனை ஒரு கட்டிலில் உட்கார வைத்து தூக்கிச் சென்றிருக்கிறார்கள். யானைகளின் தொந்தரவு அந்த பழங்குடி மக்களின் தானிய மூட்டைகளை உட்கார வைத்து தூக்கி சென்றிருக்கிறார்கள். யானைகளின் தொந்தரவு அந்த பழங்குடி மக்களின் தானிய மூட்டைகளை தலைக்கடியில் வைத்துக் கொண்டு உறங்குவார்களாம். யானைகள் அவர்களின் தூக்கத்தை கலைக்காமல் தானியங்களை தின்றுவிட்டு விடுமாம். ஓ, இதெல்லாம் அங்க நடந்திருக்கு. தர்ஸ்டன் பதிவு செய்த அந்த தகவல்கள். ஓ, யானைகள் வந்து ஒருவேளை அவங்கள தாக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக தலைமாட்டில் தானிய மூட்டைகளை வச்சுட்டு தூங்கியிருக்காங்க. அதை வந்து யானை வந்து அப்படியே அலேக்கா சாப்பிட்டு மட்டும் போயிடும், மனிதர்களை எதுவுமே பண்ணாது. அப்பா, ரொம்ப பெரிய தகவல். மூட்டைகளை இதை மூட்டைகளை தலைக்கடியில் வைத்துக் கொண்டு உறங்குவார்களாம். யானைகள் அவர்களின் தூக்கத்தை கலைக்காமல் தானியங்களை தின்றுவிட்டு அமைதியாக சென்று விடுமாம். தர்ஸ்டன் பதிவு செய்த தகவல்கள் எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த தகவல் கும்கி இயக்குனர் இவருக்கு தெரியாம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா இதை ஒரு சீனா வச்சுட்டு இருப்பார். பதிவு செய்த தகவல்கள் எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஆவணங்கள் PDF வடிவில் இணையத்தில் இலவசமாக கிடைக்கிறது. இந்த நூல் மண்டை ஓடு படங்கள், பக்கத்தில் அளவீடுகள், அவர்கள் என்ன சாதி என்று விலாவரியாக குறிப்பிடப்பட்டிருக்கும். எட்கர் தர்ஸ்டனின் நூலில் சில தகவல்கள் பிழைகள் உள்ளன என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. கொங்கு வெள்ளாளர் சமூக திருமணங்களில் இறப்புகளில் பிராமணர்களின் பங்கு இருக்கும் என்று தகவல் உள்ளது. ஆனால் வெள்ளாளர் வீட்டு நிகழ்வுகளில் பெரும்பாலும் மருத்துவர்கள், நாவிதர்கள், மருத்துவர்கள் அடிப்படையில் அடைப்புக்குறியில பிராக்கெட்டில் நாவிதர்கள்னு போட்டிருக்காங்க, மருத்துவர்கள் பங்கேற்பார்கள். பின்னாட்களில் தான் வெள்ளாளர் பிள்ளைமார் வீட்டு விசேஷங்களில் பிராமணர்கள் உள்ளே வருவது நடந்திருக்கிறது. வந்ததும் நடந்தது. செட்டியார்கள் பொதுவாக வணிகர்கள். வணிகம் செய்ய பர்மா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா என்று போனார்கள். ஆனால் எட்கர் தர்ஷன் அவர்களை நாடோடிகள் என்று பதிவு செய்திருப்பார். மதராஸ் பற்றி எண்ணற்ற கட்டுரைகளை எழுதிய நரசையா நூல்களில் கூட சில விடுபடல்கள் இருக்கும். மதராசப்பட்டினம் நூலில் பிரிட்டிஷாரர் விளையாடிய நரிவேட்டை என்ற வேட்டை பற்றி குறிப்பிடும்போது ஓநாய் வேட்டை என்று அச்சடித்துள்ளார்கள். நரி வேட்டைக்கும் ஓநாய் வேட்டைக்கும் வித்தியாசம் உள்ளது. மதராஸில் ஓநாய்கள் வசித்ததில்லை, நரிகள் மட்டுமே வசித்தன. பொதுவாக எந்த வரலாற்று ஆவணங்கள் என்றாலும் அதில் ஒரு சில தகவல்கள் பிழைகள் இருக்கும். அது மனித தவறுகளால் நடக்கும். பின்னாட்களில் வரும் வரலாற்று ஆசிரியர்களால் அது திருத்தப்படும். பொதுவாக இந்தியா போன்ற பன்முக தேசத்தில் ஒரு அயல் நாட்டவரால் தொகுக்கப்படும் ஆவணங்களில் உள்ள இது போன்ற சிறு சிறு தவறுகள் உறுத்தலான விஷயமும் இல்லை, மன்னிக்கப்படக்கூடிய தவறுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்னாட்கள் அதை திருத்தி எழுதினா சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற சிறு சிறு தவறுகளை எல்லாம் ஒரு அளவுகோலாக வைத்து பார்த்தால் நம்மால் எந்த நூலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆவணங்கள் என்பது வெறுமனே கடந்த காலத்தை காட்டும் கண்ணாடி மட்டுமில்லை. நாம் யார், வரலாறு எப்படி அதிகார வர்க்கத்தால் மாற்றப்பட்டது என்று தெரிந்து கொள்ளவும், நாம் இழந்த உரிமைகளை அடையும் போராட்டத்துக்கு தேவையான ஆயுதமாகவும் ஆவணங்களே உள்ளன அப்படிங்கிறது இது ஒரு மிகப்பெரிய கட்டுரை. அப்படியே வந்து இந்த கட்டுரை மட்டுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 நிமிஷம் எடுத்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு பெரிய கட்டுரை. அந்த இதற்கு முன்னாடி வந்து பாசத்தையும் நேசத்தையும் காட்ட உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்காமலே போகலாம் அப்படிங்கிறதும் ஒரு அற்புதமான கட்டுரை. இந்த கட்டுரை பகுதியை எத்தனை பேர் முழுசாக கேட்டீங்க அப்படின்னு தெரியல. கேட்காதவங்க இந்த பகுதியை வந்து நான் திரும்ப இது முடிச்சுட்டு இதை வந்து ஒரு காணொலியாகவே அப்படியே போட்டுருவேன், ஒரு வீடியோவாகவே போட்டுருவேன். என்னோட லைவ்ல இருக்கும், நேரலையில் இருக்கும். யாராவது இதை கேட்கணும் அப்படின்றதா நீங்கள் அங்கே வந்து திரும்பவும் இதை நீங்கள் கேட்கலாம். இந்த பகுதிக்கு கேட்டுட்டு இருக்கவங்க உங்களுக்கு இந்த பகுதி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம ஒரு லைக், விருப்பம். நம்ம எவ்வளோ தேவையில்லாத கதைகளெல்லாம் பேசி அந்த கதைகளுக்கெல்லாம் நம்ம விருப்பம் தெரிவித்து, நான் அதெல்லாம் நிறைய லைவ்ல தான் நான் போய் பார்க்குறேன். நிறைய அவ்வளோ பேர் வந்து அவ்வளோ லைக்ஸ்லாம் இருக்குது, அவ்வளோ வாட்ச் இருக்குது. ஆனால் நம்ம இந்த மாதிரியான ஒரு நல்ல தகவல்கள், பயனுள்ள தகவல்களுக்கு வந்து அடைவேன். ஆனாலும் வந்து தொடர்ந்து இதே மாதிரி தகவல்கள் தொடர்ந்து தினமும் வந்துட்டே தான் இருக்கும். அது வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்னும் என்கிட்ட இந்த மாதிரி வந்து நூற்றுக்கணக்கான கட்டுரைகள் அப்படி குவிஞ்சிருக்கு. நான் தான் வந்து பதிவு பண்ணாமல் இருக்கேன். இனி தொடர்ந்து இதே மாதிரி தினமும் வந்து 10 மணிக்கு ஷார்ப்பாக வந்துருங்க. நம்ம வந்து தொடர்ந்து நிறைய விஷயங்களை இதே மாதிரி பேசிக்கிட்டே இருப்போம். நிறைய விஷயங்களை நானும் பதிவு பண்ணுறேன், வந்து கேளுங்க. நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியில நம்ம வந்து நம்மளுடைய வரலாற்று தகவல்கள், நம்மளுடைய மொழி சார்ந்த தகவல்கள், நம்மளுடைய இலக்கியங்கள் சார் அற்புதமான எல்லா தகவல்களையும் தொடர்ந்து தினமும் பதிவு பண்றோம். யாருக்காவது விருப்பம் இருக்கவங்க தொடர்ந்து வந்து இந்த பகுதியை நீங்க கேளுங்க. இதுவரை இந்த பகுதியை பொறுமையா கேட்டுட்டு இருந்த உங்களுடைய அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து இணைந்திருப்போம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு இனிய சரியான சில பல கட்டுரைகளோடு ஒரு அற்புதமான ஒரு திருக்குறளோடும் நாம் வந்து ஷார்ப்பாக வந்து ஒரு 10 மணிக்கு சந்திப்போம். இந்த பகுதியை இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக கேட்டுட்டு இருந்தவங்க அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இனிமையான கனவுகள் உங்களது இமை தழுவ எனது மனமார்ந்த இணைந்திருப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ரா. முத்துக்குமரன். நன்றி.